உங்களுக்கு மோஷன் வந்து இருகலாக போகுது, இல்லை மோஷனே போகாமல் இருக்குது, ரெண்டு நாளைக்கு ஒருக்கா தான் போகுது, வீக்லி டூ டேஸ் தான் போகுது அப்படிலாம் பேஷண்ட் இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி பேஷண்ட்லாம் என்ன பண்ணணும்னா, இந்த இடத்துல, அதாவது இந்த மொத்தம் நாலு விரலுக்கு நடுவில் இருக்க இந்த பாயிண்டில் நீங்கள் ப்ரெஷர் கொடுத்துக்கிட்டே இருக்கும்போது மோஷன் ப்ராப்ளமும் யூரின் ப்ராப்ளமும் அட் அ டைமில் உங்களுக்கு சரியாகும். அது இல்லாமல் இப்போ சளி பிரச்சனைகள் வருது, மூச்சு விட முடியல, இல்லை இருதய சம்மந்தமாக வலி இருக்குது அப்படிங்கிறவங்க இந்த இடத்துல ப்ரெஷர் நீங்கள் கொடுத்துக்கிட்டே இருக்கணும். இந்த இடத்துல நீங்கள் கை வச்சும் கொடுக்க மு கொடுக்கலாம். இல்லை அப்படின்னா இந்த மாதிரி பேனா ஷார்ப்பாக இருக்கிற பொருட்களை வச்சு ப்ரெஷர் கொடுக்கலாம். மோஸ்ட்லி இந்த இடம் வந்து நீங்கள் கையில் ப்ரெஷர் கொடுக்குறது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே போல் இந்த இடத்துல உள்ள கையில் கொடுக்கும்போது சிறுகுடல் பெருகுடல் எல்லாமே நம்ம வந்து அழுத்தம் கொடுக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காகவே கழிவுகள் வந்து வெளியில் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நலமுடன் வாழ்வோம் நேயர்களுக்கு வணக்கம். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா சுஜோக் தெரப்பினா என்ன அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அது எப்படிலாம் நமக்கு பயன்படுதுங்கிறத பார்க்கணும். சுஜோக் தெரப்பி அப்படின்னா என்ன அப்படின்னா, சுஜோக்குங்கிறது நம்ம கையில் உள்ளங்கையை மட்டுமே வச்சு ட்ரீட்மெண்ட் கொடுக்கக்கூடிய ஒரு வகையான சிகிச்சை முறை தான். அறிவியல் பூர்வமாக நம்மளோட உறுப்புகள், உள் உறுப்புகள் மட்டும் இல்லாமல் தலையிலேருந்து கால் வரைக்குமே ஒரே இடத்துலையே நம்ம ஈஸியாக ட்ரீட்மெண்ட் கொடுக்கணும், ஈஸியாக வந்துட்டு ரெக்கவரி பண்ணணும் அப்படின்னா உள்ளங்கையில் நம்ம எடுத்துக்கலாம். அதே போல் உள்ளங்கால்லையும் வந்துட்டு சிகிச்சை கொடுக்கலாம். அதாவது உள்ளங்கையில் கொடுத்தோம் அப்படின்னா அதுக்கு பேர் தான் சுஜோக் தெரப்பின்னு சொல்லுவாங்க. உள்ளங்காலில் கொடுக்குறோம் அப்படின்னா அது ரிஃப்ளெக்ஸாலஜி, அதாவது பாத நுண் அழுத்த சிகிச்சைன்னு சொல்லுவாங்க. அது வந்துட்டு ஆயில் வச்சு மசாஜ் பண்ணுற ஒரு வகையான மெத்தடு. இப்போ சுஜோக் தெரப்பி எப்படி பண்ணுவாங்க அப்படிங்கிறத நான் உங்களுக்கு காட்டுறேன் வாங்க. இப்போது நம்மளோட தலை முதல் கால் வரைக்கும் நமக்கு உள்ளங்கையில் இருக்குங்கிறத நான் உங்களுக்கு எப்படி சாம்பிள் காட்டுறேன்னு பாருங்கள். நம்மளோட உள்ளங்கையில் என்னென்ன உறுப்புகள் இருக்குது, தலை எங்கே இருக்குது, கை கால் எங்கே இருக்குது, நம்மளோட மற்ற உறுப்புகள் அதாவது வயிறு பகுதியெல்லாம் எங்கே இருக்குங்கிறத உங்களுக்கு காமிக்கிறேன். அதாவது த இதில் வந்து சுஜோக் தெரப்பியில் தலைங்கிறது நம்மளுடைய கட்டை விரல். அது இல்லாமல் இந்த பக்கம் நடுவில் சென்டரில் ரெண்டு விரல் இருக்கும். அதாவது மோதிர விரலும் அதுக்கு பக்கத்து விரலும் சேர்ந்தது கால்னு சொல்லுவாங்க. இது ரெண்டும் கால் வரும். அடுத்து சுண்டு விரலும் ஆள்காட்டு விரலும் கை வரும். ஸோ கை சம்மந்தமாக எதுவும் வலி இருக்குது, இப்போ ஏதாவது தசை பிறண்டு இருக்குது, சுளுக்கு இருக்குது அப்படின்னா நீங்கள் ஆள்காட்டி விரலுக்கும் சுண்டு விரலுக்கும் ட்ரீட்மெண்ட் கொடுத்தாவே உங்களுக்கு எந்த இடத்துல உடம்புல பாதிப்பு ஏற்பட்டிருந்தாலும் அது ரெக்கவரி ஆகும். அதே போல் காலில் நிறைய பேருக்கு மூட்டு வலி வரும். அதே அப்புறம் காலையில் எந்திரிக்கும் போது நரம்பு பிடிச்சி இழுத்துக்குச்சின்னு சொல்லுவாங்க. சில பேர் பாத எரிச்சல், பாத வலி அப்படி இருக்குன்னு சொல்லுவாங்க. ஸோ கால் சம்மந்தமாக உங்களுக்கு என்ன ப்ராப்ளம், என்ன வலி, இருந்தாலுமே இந்த மோதிர விரலும் பக்கத்து விரலுக்கும் நீங்கள் ட்ரீட்மெண்ட் கொடுத்தாவே ரெக்கவரி ஆகிடும். ஸோ இது தலை, கை, கால், இது எல்லாமே விரல்களில் வந்துடும். இப்போ மற்ற உறுப்புகள் உள்ளங்கையில் என்ன இருக்குது, அதாவது இந்த உள்ளங்கையில் என்ன இருக்குங்கிறத பார்த்தோம் அப்படின்னா உள்ளங்கையில் ராஜ உறுப்புகளான பன்னெண்டு உறுப்புகளும் உள்ளே இருக்கும். லங்ஸு, ஹார்ட்டு, பெருங்குடல், சிறுங்குடல், கல்லீரல், மண்ணீரல் எல்லாமே வந்துட்டு நமது உள்ளங்கையில் இருக்கும். ஸோ இது எதுக்காக நான் சொல்கிறேன், இதை ஃபஸ்ட்டு எதுக்கு நான் உங்களுக்கு காட்டுறேன் அப்படின்னா, இது சம்மந்தமாக உங்களுக்கு ஏதாவது இப்போ நுரையீரல் சம்மந்தமாக நான் ஏதோ ஒரு நோய் வருது, இல்லை தலை வலிக்குது, கால் வலிக்குது, கை வலிக்குது அப்படின்னா நான் உங்களுக்கு சுஜோக் தெரப்பியில் எப்படி பாயிண்ட்டை ப்ரெஷர் கொடுக்கணுங்கிறத நான் உங்களுக்கு கா காமிக்கிறதுக்காக தான் நம்ம உள்ளங்கையில் உள்ள உறுப்புகளை பற்றி நான் உங்களுக்கு ஒரு படத்தை உங்களுக்கு காமிச்சிருக்கேன். ஸோ இப்போ நான் பாயிண்ட்டுங்களை சொல்கிறேன் பாருங்கள். அவங்கவுங்களுக்கு என்னென்ன ப்ராப்ளமோ அவங்கவுங்க கையில் தான் நம்ம ட்ரீட்மெண்ட் கொடுக்கணும். ஸோ இது வந்து கட்டை விரல் வந்து தலை, ஆள்காட்டி விரலும் சுண்டு விரலும் கை வரும், நடு இரண்டு விரலும் கால் வரும். ஓகே, இப்போ தலை வலிக்குது, தலை வலியாக இருக்குது, தலை பாரமாக இருக்குது, கண் சம்மந்தமான கோளாறுகள் இருக்குது அப்படின்னா நீங்கள் கட்டை விரலில் இந்த கோட்டுக்கு மேலே இருக்கிற விரல்களுக்கு ப்ரெஷர் கொடுத்துக்கிட்டே இருக்கும்போது உங்களுக்கு தலைவலி, தலைபாரம், கண் சம்மந்தமான நோய்கள் வந்து குறையிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. அதே போல் இந்த ஆள்காட்டி விரலும் சுண்டு விரலும் எதுக்காக சொல்லியிருக்கேன் அப்படின்னா, தோள்பட்டை வலி, கை க கை மடக்க முடியல, கை இழுத்த மாதிரி இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் இந்த ஆள்காட்டி விரலுக்கும் சுண்டு விரலுக்கும் ப்ரெஷர் கொடுக்கும்போது வலியிலேருந்து ரெக்கவரி ஆகிக்கும். அடுத்து கால் வலி, கால் வலியில் மோஸ்ட்லி நிறைய பேஷண்ட்டுங்க என்ன பண்ணுறாங்கன்னா முட்டி வலி வருது, தூங்கும்போது மடக்கும்போது கால் வந்து நரம்பு பிடிச்சி இழுத்துக்குது அப்படிங்கிற பட்சத்தில் இந்த மோதிர விரலுக்கும் பக்கத்து விரலுக்கும் மோதிர விரலுக்கும் பக்கத்து விரலுக்கும் நீங்கள் ப்ரெஷரை அதிகமாக கொடுக்கணும். ப்ரெஷரை வந்துட்டு இப்போ முட்டி வலி இருக்கிறவங்க எந்த இடத்துல ப்ரெஷர் அதிகம் கொடுக்கணுங்கிறத காட்டுறேன். இந்த ரெண்டு கோடு இருக்கும் இல்லையா, இந்த ரெண்டு கோடு இருக்கிற இடத்துல நீங்கள் அதிகமான ப்ரெஷர் கொடுக்கும்போது முட்டி வலிகள் வந்து சரியாகிறதுக்கு அதிகமாகவே வாய்ப்பு இருக்குது. அதே போல் உங்களுக்கு மோஷன் வந்து போக இது இது ஃபுல்லாகவே உடல் ராஜ உறுப்புகள் இருக்கிற இடம்னு சொல்லியிருக்கேன். ஸோ ராஜ உறுப்புகள் சம்மந்தமாக உங்களுக்கு ஏதாவது நோய்கள் ஏற்பட்டால் அதை எப்படி ரெக்கவரி பண்ணணுங்கிற ப்ரெஷர் பாயிண்ட்டு நான் சொல்கிறேன். இப்போ இந்த இடம் வந்துட்டு கழிவு நீக்க புள்ளின்னு சொல்லுவாங்க. உங்களுக்கு மோஷன் வந்து இருகலாக போகுது, இல்லை மோஷனே போகாமல் இருக்குது, ரெண்டு நாளைக்கு ஒருக்க தான் போகுது, வீக்லி டூ டேஸ் தான் போகுது அப்படிலாம் பேஷண்ட் இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி பேஷண்ட்லாம் என்ன பண்ணணும்னா இந்த இடத்துல, அதாவது இந்த மொத்தம் நாலு விரலுக்கு நடுவில் இருக்க இந்த பாயிண்ட்டில் நீங்கள் ப்ரெஷர் கொடுத்துக்கிட்டே இருக்கும்போது மோஷன் ப்ராப்ளமும் யூரின் ப்ராப்ளமும் அட் அ டைமில் உங்களுக்கு சரியாகும். அது இல்லாமல் இப்போ சளி பிரச்சனைகள் வருது, மூச்சு விட முடியல, இல்லை இருதய சம்மந்தமாக வலி இருக்குது அப்படிங்கிறவங்க இந்த இடத்துல ப்ரெஷர் நீங்கள் கொடுத்துக்கிட்டே இருக்கணும். இந்த இடத்துல நீங்கள் கை வச்சும் கொடுக்க கொடுக்கலாம். இல்லை அப்படின்னா இந்த மாதிரி பேனா ஷார்ப்பாக இருக்கிற பொருட்களை வச்சு ப்ரெஷர் கொடுக்கலாம். மோஸ்ட்லி இந்த இடம் வந்து நீங்கள் கையில் ப்ரெஷர் கொடுக்குறது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே போல் இந்த இடத்துல உள்ள கையில் கொடுக்கும்போது சிறுகுடல் பெருகுடல் எல்லாமே நம்ம வந்து அழுத்தம் கொடுக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காகவே கழிவுகள் வந்து வெளியில் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ கழிவுகள் வெளியில் போகும்போது என்ன ஆகும் அப்படின்னா செரிமான கோளாறுகள் சரியாகும், கரெக்டான நேரத்துக்கு பசி எடுக்கும், அஜீரண தொல்லையெல்லாம் வராது உங்களுக்கு. நிறைய ப்ராப்ளங்கள் இது சம்மந்தமாக இருக்கிற ப்ராப்ளம் வந்து நமக்கு சரியாகும். இப்போது இப்போ இதை வச்சு இதுதான் சுஜோக் தெரப்பிங்கிறது. இப்போ நமக்கு என்ன வலி நிவாரணங்கள் தேவைப்படுதுங்கிறத நம்ம உள்ள கையில் மட்டுமே வச்சு உள்ளங்கையில் முன்பக்கம் தான் நம்ம ட்ரீட்மெண்ட் கொடுக்கணும். பின்பக்கம் எந்த வித ட்ரீட்மெண்ட் கொடுக்க தேவையில்லை. அது பின்பக்கம் வந்துட்டு வேறு கிட்னி சம்மந்தமாக இருக்கவங்களுக்கெல்லாம் கொடுத்துக்கலாம். இப்போ வந்து சுஜோக் தெரப்பிங்கிறது உள்ளங்கையில் மட்டுமே வச்சு நீங்கள் தெரப்பி கொடுக்கும்போது என்ன நோய் வலி நிவாரணமோ உடனே ரெக்கவரி ஆகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. இதில் ஏதேனும் சந்தேகம் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள், இல்லை என்னோடய நம்பருக்கு தொடர்பு கொண்டு சந்தேகங்களை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.